வணக்கம், இது Aransei, நான் சதீஷ். இன்று நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் திரு ஆசிப் முகமது. வணக்கம் தோழர்.
வணக்கம்.
இந்திய முப்படைகளின் தளபதி, தலைமை தளபதி anil chauhan அவர்கள் வந்து சிங்கப்பூர்ல ப்ளூம்பர்க் மீடியால ஒரு இன்டர்வியூல வந்து எஸ், இந்திய விமானங்கள் வீழ்த்தப்பட்டதா என்ற கேள்விக்கு ஆமான்னு சொல்லலை இல்லைன்னு சொல்லாம ஒரு சூசகமான ஒரு பதிலை சொல்லியிருக்காரு. நாம் அதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
இல்ல, அது சூசகமான பதில்னு சொல்ல முடியாது. இதற்கு முன்னர் வந்து இது போன்று முப்படைகளை சேர்ந்த ஸ்போக்ஸ் பர்சன்ஸ் வந்து பத்திரிகையாளரை சந்திச்சாங்க. அது என்னன்னா, ஆபரேஷன் சிந்தூர் நடந்த அடுத்த ரெண்டு மூணு நாட்கள்ல அந்த சந்திப்பின் போது இப்படிப்பட்ட ஒரு கேள்வி எழுப்பப்பட்டது. ஏன்னா பாகிஸ்தான் தரப்புல சொல்லப்படுதே, இந்தியாவினுடைய விமானங்கள் வீழ்த்தப்பட்டதாக சொல்றாங்களே, இந்த மாதிரியான ஸ்பெகுலேஷனுக்கு ஒரு முடிவுக்கு கொண்டு வரணும். அதுவும் பத்திரிகையாளர் ரொம்ப அருமையா அந்த கேள்வியை முன் வச்சாரு. இந்த மாதிரி ஸ்பெகுலேஷன்ஸ் எல்லாம் போயிட்டு இருக்கு, இந்த மாதிரியான ஸ்பெகுலேஷன்ஸை ஒரு முடிவுக்கு கொண்ட கொண்டு வரக்கூடிய வகையில உங்களுடைய பதில் என்ன அப்படின்னு கேட்கும் பொழுது அவர் அப்புறம் தான் இந்த மாதிரியான மழுப்பலான ஒரு பதிலை சொன்னார்.
இலக்கு தான் முக்கியம்.
எங்களுக்கு இலக்கு தான் முக்கியம்.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
ஒரு பெரிய ஆப்ரேஷன் நடந்துட்டு இருக்கு, இலக்கை நாங்கள் அடைந்தோமா அப்படின்ற கேள்வியை கேளுங்க. அந்த டைம்ல இலக்கை அடங்கி அடையக்கூடிய அந்த டைம்ல, அடைவதை நோக்கி நகர்ந்து கொண்டு இருக்கக்கூடிய டைம்ல பாடி பேக்ஸ் எல்லாம் எங்களால் எண்ண முடியாது அப்படின்ற ஒரு பதிலை சொன்னாரு. அதாவது இழப்புகளை பற்றி நாங்க கணக்கெடுக்க முடியாது அப்படின்றத அவருடைய கருத்தாக இருந்தது. அப்போ எல்லாருமே அதுல புரிந்து கொண்டது ஏதோ ஒரு இழப்பு இருக்குது, அதைத்தான் டைரக்டா அவங்க சொல்ல மாட்டாங்க, மறுக்கவும் மாட்டாங்க அப்படின்றது எல்லாரும் புரிந்து கொள்ள முடிஞ்சுது. ஆனா நீங்க அனில் சௌஹானுடைய அந்த பதில் அப்படின்றது நேரடியான பதில் தான். அது இழப்பு, ஆமாம் இழப்பு ஏற்பட்டுச்சு, அவருடைய பதிலே அதுதான். அப்போ பத்திரிகையாளர் என்ன கேள்வி கேட்கிறாங்கன்னா, உங்க தரப்புல இழப்பு ஏற்பட்டதா சொல்லப்படுதே, நீங்க என்ன நினைக்கிறீங்க, என்ன பதில் சொல்ல விரும்புறீங்க?
ஆறு விமானங்கள்னு கேட்குறாங்க.
இல்ல, அதுக்கு அடுத்து தான் அந்த கேள்வி கேட்கிறாங்க. முதல் கேள்வி வந்து இழப்பை பற்றி உங்களுடைய பதில் அப்படின்னு போடும்போது அவர் anil chauhan வந்து வெளிப்படையாக சொல்றாரு, இழப்பு ஏற்பட்டது, ஆனா அதுல இருந்து நாங்க உடனடியாக விழித்தெழுந்து கொண்டோம், உடனடியாக அதுல இருந்து பாடம் கற்றுக்கொண்டோம், உடனடியாக அதிலிருந்து மீண்டெழுந்தோம், அதற்கு பிறகு அதை சரி செய்து விட்டு நாங்க எங்களுடைய இலக்கை அடைந்து விட்டோம் அப்படின்றதான். இழப்பு இருந்துச்சு அப்படின்றத அவர் ஒத்துக்கிறாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, மே ஆறு அந்த சமயத்துல அந்த இழப்பு இருந்துச்சு, அப்புறம் ஏழு எட்டு பத்து அந்த காலகட்டத்துல அந்த அதிலிருந்து இழப்பில் ஏற்பட்ட அந்த பாடத்திலிருந்து நாங்கள் எல்லாத்தையும் சரி செய்துக்கிட்டு அந்த தினங்கள்ல எங்களுடைய தாக்குதல் ரொம்ப துல்லியமாக இருந்துச்சு, சரியாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்போ இன்னொரு கேள்வி, நீங்க சொன்ன மாதிரி அந்த கேள்வியே அப்போ பத்திரிகையாளர் கேட்கிறாங்க, ஆறு விமானங்கள்னு சொல்லப்படுது அப்படின்னு கேட்கும் பொழுது அவர் வந்து அதை கட்டன் ரைட்டா மறுக்கிறாரு. ஆனா ஒரு விமானமா ஒரு விமானத்திற்கு மேற்பட்ட விமானமா அப்படின்ற கேள்வி அவருடைய பதிலிருந்து நம்மளால புரிந்து கொள்ளக்கூடிய விஷயம், ஒன்றுக்கு மேற்பட்ட விமானங்கள்.
எப்படி சொல்றீங்க?
அவருடைய பதில்ல இருந்து அவர் சொல்ற போது வேர் பீயிங் அப்படின்ற ஒரு வார்த்தையை பயன்படுத்துறாரு. என்ன அப்படின்னா, அப்போ ஒன்றுக்கு மேற்பட்ட விமானங்கள் அப்படின்றத அதன் மூலமாக அவர் பயன்படுத்திய அந்த வார்த்தையின் மூலமாக நம்மளால புரிந்து கொள்ள முடியுது.
இந்த வேருங்கிற வார்த்தை சிங்குலர் ப்ளூரல்ங்கிற அடையாளப்படுத்து.
அது ப்ளூரல்ன்ற அடிப்படையில அவர் வந்து ஒன்றுக்கு மேற்பட்ட விமானங்கள் வீழ்த்தப்பட்டிருப்பதாக. ஏன்னா இவங்க தரப்புல சொல்றது, எதிர்த்தரப்புல சொல்றது ஆறு விமானங்கள், மூணு rafale, அப்புறம் ஒரு சுகாய், அப்புறம் ஒரு மிராஜ், அப்புறம் ஒரு மேல் அப்படின்னு சொல்லக்கூடிய இஸ்ரால் இஸ்ரேலோடைய ஒரு ட்ரோன், இதெல்லாம் சேர்த்து தான் அந்த ஆறுன்னு சொல்லி சொல்றாங்க. அப்போ அந்த எண்ணிக்கை தான் வந்து பத்திரிகையாளரால் முன்வைக்கப்பட்ட கேள்வி. பட் அந்த எண்ணிக்கையை அவர் கட் அண்ட் ரைட்டா மறுக்கிறாரு, ஆறு கிடையாது, ஆனா ஒன்றுக்கு மேற்பட்ட விமானம் அப்படின்றதுல தெளிவா இருக்காங்க. அப்போ இன்னொரு தரப்புல இப்போ எல்லாருக்குமே எதுக்கு இதை பற்றி நம்ம கேட்கணும், சாதாரணமா ஒரு எண்ணம் வரும் தானே. ஒரு மோதல் நடந்துச்சு, அந்த மோதல் முடிவுக்கு வந்துருச்சு, அந்த மோதலுக்கான காரணம் நமக்கு நல்லா தெரியும். இந்தியாவுக்குள் புகுந்து இங்க இருக்கக்கூடிய பொதுமக்களை பயங்கரவாதிகள் சுட்டுக் கொண்டார்கள், அப்பாவி பொதுமக்களை. அதற்கு பதிலடி கொடுக்கப்பட்டது இந்திய தரப்பிலிருந்து. இந்திய தரப்பில் சொல்லக்கூடியது ஒன்பது பயங்கரவாதிகளினுடைய தளங்கள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டது. நமக்கு நல்லா தெரியும், மசூத் அசாரினுடைய உறவினர்கள் அந்த தாக்குதல்ல கொல்லப்பட்டாங்க. அது வந்து அந்த தரப்புல இருந்து கன்ஃபார்ம் கன்ஃபர்மேஷனே வந்துருச்சு, சரிங்களா? அது உண்மையா உண்மைதான் அப்படின்ட்டு, இது எதுவும் சும்மா ஒரு பொய்யான விஷயம் கிடையாது. அப்போ பதிலடி கொடுக்கப்பட்டது, அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. குறிப்பிட்ட நபர்கள் கொல்லப்பட்டார்கள். இந்திய தரப்புல சொல்றது எக்ஸாக்ட்லி நூறு. ஆனா அந்த தரப்பை பொறுத்த வரைக்கும் கொல்லப்பட்டது உறுதி செய்யப்பட்டிருக்கு, தாக்குதல் நடந்தது உறுதி செய்யப்பட்டிருக்கு. அப்போ அந்த தரப்புல இருந்து இப்போ ஒரு விஷயத்தை முன்வைக்கிறாங்க, இந்திய விமானங்களை நாங்க சுட்டு வீழ்த்தினோம் அப்படின்றது.
யார் ஜெயித்தாருங்கிற கேள்வி வருகிறது, அப்படிதானா? இதே இதன்
ஜெயித்தாங்க தோத்தாங்கன்றது கிடையாது, பட் இந்திய விமானங்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டுச்சு அப்படின்றது ஒரு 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 காமனா எதிர்த்தரப்பு நம் முன்வைக்கக்கூடிய ஒரு குற்றச்சாட்டு. இது ஏன் முக்கியத்துவம் பெறுது அப்படின்றத நம்ம பாக்குறோம். இப்ப இதற்கும் அந்த மோதலுக்கும் இந்தியா பாகிஸ்தானுக்கு இடையில நடந்த அந்த மூன்று நான்கு நாட்கள் நடந்த அந்த டென்ஷனுக்கும் இந்திய விமானம் சுட்டு வீழ்த்தப்பட்டதா படலையா அப்படின்றதையும் இதுல போய் கனெக்ட் பண்ணக்கூடாது. இந்திய இராணுவத்தினுடைய பலம், இந்திய இராணுவம் திருப்பி தாக்கியது, இதில் இதையெல்லாம் வந்து சுட்டு வீழ்த்தப்பட்ட விமானத்தை வைத்து நம்ம வந்து எடை போட முடியாது, எடை போடக்கூடாது. ஆனா இது எந்த இடத்துல முக்கியத்துவம் பெறுது அப்படின்றதான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா இந்த விமானம் வாங்கப்பட்டது தொடங்கி சர்ச்சைகளுக்கு உள்ளான ஒரு விஷயம் தான் அது. rafale வந்து என்னைக்கு நம்ம ஆர்டர் கொடுத்தோமோ அதை வாங்கினோமோ அதுக்கடுத்து இப்போ திருப்பி ஆர்டர் வேற கொடுத்துருக்கோம். இது எல்லாமுமே வந்து ஒரு சர்ச்சைக்கு உள்ளாகக்கூடிய ஒரு விஷயம். அந்த வகையில அது ரொம்ப முக்கியத்துவம் பெறுது. இரண்டாவது முக்கியத்துவம் பெறக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, இன்னைக்கு இந்தியா ஒட்டுமொத்தமாக தன்னுடைய பட்ஜெட்ல வந்து கிட்டத்தட்ட பதிமூன்று புள்ளி ஐந்து சதவீதம் அப்படின்றது இன்னைக்கு பாதுகாப்புத்துறைக்கு ஒதுக்கிக்கிட்டு இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு ஒப்பிடும்போது இருபத்தி நாலு இருபத்தஞ்சுல இது எந்த அளவுக்கு உயர்ந்திருக்குன்னா ஒன்பது புள்ளி ஐந்து சதவீதம் உயர்ந்திருக்கு. கிட்டத்தட்ட ஏழு லட்சம் கோடி ரூபாய், ஆறு புள்ளி சரியா சொல்றதா இருந்தா ஆறு லட்சத்தி எண்பதாயிரம் கோடி ரூபாய் வரைக்கும் வந்து இன்னைக்கு டிஃபென்ஸ்க்காக இவங்க ஒதுக்குறாங்க. இந்த டிஃபென்ஸ்க்காக ஒதுக்கப்பட்ட இந்த பணத்தில் இருந்து தான் இந்த மாதிரி rafale விமானங்கள் வாங்கப்படுவது, மற்ற பாதுகாப்பு உபகரணங்கள் வாங்கப்படுவது எல்லாமுமே. அப்போ இந்தியாவினுடைய பட்ஜெட்ல ஒரு மிகப்பெரிய தொகை அப்படின்றது இன்னைக்கு பாதுகாப்பு துறைக்கு ஒதுக்கப்படுது.
அப்போ அவ்வளவு பணம் ஒதுக்கப்படுது, அந்த பணத்தை கொண்டு இப்படிப்பட்ட உபகரணங்கள் வாங்கப்படுது. இந்த உபகரணங்கள் இந்தியாவினுடைய பாதுகாப்பை உறுதி செய்வதற்காக அப்படின்னு அரசு சொல்லுது நம்ம கிட்ட. அப்போ அப்படி வாங்கப்பட்ட உபகரணங்கள் சரியான உபகரணங்களா? அது வந்து இந்தியாவினுடைய பாதுகாப்பை உறுதி செய்ததா? இது ரொம்ப முக்கியமான கேள்வி இல்ல.
நம்ம ரைட்டர்ஸ்ல என்ன சொல்றாங்க அப்படின்னா, இது வந்து சைனா அவர்கள் குடித்த ஆயுதங்களால் இந்த விமானங்கள், போர் விமானங்கள் வீழ்த்தப்பட்டதுன்னு நியூஸ் வருது. சுப்பிரமணிய சாமியும் தன்னுடைய பேட்டியில, பாரதிய ஜனதா கட்சியின் சுப்பிரமணிய சாமி அவரும் தனது பேட்டியில அஞ்சு விமானங்கள் வீழ்த்தப்பட்டது சைனா உதவியோடு அப்படின்னு சொல்றாங்க. இப்ப இது வந்து உலக அளவில் இது எப்படி
சுப்பிரமணியன் சாமியை வந்து நம்ம வந்து ரிவர்ஸா தான் புரிஞ்சுக்கணும். அவர் வந்து யாருக்கு எதிராக பேசுறாரோ அவங்களுடைய உளவாளியா தான் அவர் இருப்பாருன்னு வச்சுக்கோங்களேன். அப்படியாகத்தான் அவருடைய ஒட்டுமொத்த இந்த கரியரே இருந்திருக்குன்னு வச்சுக்கோங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு நபராக தான் இருப்பார். அவர் வந்து ரொம்ப சீரியஸா நம்ம எடுக்க முடியாது. பட் அதே நேரத்துல இல்ல அது ஒண்ணுமே கிடையாது, அடிப்படையே இல்லாம அவர் பேசுறாருன்ற மாதிரி எடுக்க முடியாது. அதுல பாதி உண்மை எப்பயுமே தெரியல, ஒரு பொய்யில பாதி உண்மை இருக்கணும்னு சொல்லுவாங்கல்ல, அதுல மிக அதை ரொம்ப ஷார்ப்பா கடைபிடிக்கக்கூடிய ஒரு சுப்பிரமணியன் சாமி. அப்ப அவர் சொல்லக்கூடிய விஷயத்துல இது யாரால் வீழ்த்தப்பட்டது, எப்படி வீழ்த்தப்பட்டது அப்படின்ற இதை தாண்டி ரொம்ப முக்கியமான ஒன்று, இது வீழ்த்தப்பட்டதா இல்லையா, வீழ்த்தப்பட்டது எதன் அடிப்படையில முக்கியத்துவம் பெறுது அப்படின்றத நான் பேசிட்டு இருக்கும் பொழுது நான் சொல்றது, இந்தியாவை பாதுகாப்பதற்காக இந்திய அரசு வாங்கி வைத்திருக்கக்கூடிய உபகரணங்கள் பயன்படக்கூடியதா, உண்மையிலே பாதுகாப்பை உறுதி செய்யக்கூடிய வகையில இருக்கக்கூடியதா, அந்த அடிப்படையில முக்கியத்துவம் பெறுது. ரெண்டாவது விஷயம், அப்பதான் அந்த ரெண்டாவது யாரால் வீழ்த்தப்பட்டது, எதனால் வீழ்த்தப்பட்டதுன்ற கேள்வியே வருது. ஏன்னா இன்னைக்கு இந்தியாவுடைய நெய்பர்னு சொல்லக்கூடிய இரண்டு முக்கியமான நாடுகளுக்கு இடையில நம்மளுக்கு உறவு சரியாக இல்லை. அப்போ அப்படிப்பட்ட சைனாவோடையும் அப்படிப்பட்ட பாகிஸ்தானோடையும் உறவு சரியில்லாத காரணத்துல அவர்கள் இருவரும் இணைந்து, இல்லைன்னா அவர்கள் பயன்படுத்தக்கூடிய உபகரணம் அப்படின்றது நம் பயன்படுத்தக்கூடிய இந்த ஆயுதங்களை விட பலம் வாய்ந்ததாக இருக்கிறதா அப்படின்ற ஒரு கேள்வி அந்த இடத்துலதான் எழுது. அந்த வகையில தான் யாரால் வீழ்த்தப்பட்டது, எதனால் வீழ்த்தப்பட்டதுன்ற அந்த கேள்வி எழுது.
ரைட்டர்ஸ் நியூஸோட அதை நம்ம எப்படி பாக்குறது? அது உண்மைன்னு நம்பலாமா?
இல்ல இது வரைக்கும் இதை யாரு தெளிவுபடுத்தணும், அதுதான் நீங்க இப்ப நீங்க முக்கியமான கேள்விக்கு இப்பதான் வந்து சேர்ந்திருக்கீங்க. உண்மையில நம்பலாமா? இப்ப ராய்டர்ஸ் சொல்லுது கிட்டத்தட்ட ஜே டென் சி தான் வந்து வீழ்த்துச்சு, இல்ல ஜே செவன்டீன் வச்சு வீழ்த்துனாங்கன்றாங்க. பாகிஸ்தான் ஒண்ணு சொல்லுது எஃப் சிக்ஸ்டீன் வச்சு வீழ்த்தணும்ன்றாங்க. இல்ல ஒரு ஒரு உதாரணத்துக்கு சொல்ற, ஒரு வாதத்துக்கு சொல்ற, இது நான் சொன்னேன்ல, எதன் அடிப்படையில இந்த கேள்விக்கு பதில் வர வேண்டிய தேவை இருக்கு அப்படின்னா, நாம் பயன்படுத்தக்கூடிய ஆயுதங்களை விட அவர்கள் பலம் வாய்ந்த ஆயுதங்களை வைத்திருக்கிறார்களா என்ற கேள்வி இருக்குல்ல, அதன் அடிப்படையில இந்த கேள்விக்கு பதில் வரணும். மற்றபடி இந்தியாவினுடைய இராணுவம், இந்தியாவினுடைய விமானப்படை, அதனுடைய திறமை, அதனுடைய பலம், அது குறைத்து மதி மதிப்பிடக்கூடிய வகையில இந்த பதிலை யாரும் இன்னைக்கு எதிர்பார்க்கல. அவங்க வந்து உண்மையிலே பலம் குறைந்து விட்டதா இந்தியாவினுடைய ராணுவம், அதனுடைய பலம் குறைந்து விட்டதா என்ற அடிப்படையில் இந்த கேள்வி எழுப்பல. இந்த லாஜிக்கான கொஸ்டின் எங்கிருந்து எழுப்பப்படுதுன்னா, அவங்களுடைய பலம் என்ன அப்படின்ற அடிப்படையில் அந்த கேள்வி எழுப்பப்படுது. அப்படி பார்க்கும்போது நீங்க சொல்றீங்க ராய்டர்ஸ் சுட்டி காட்டக்கூடிய அந்த பர்டிகுலர் செய்தி, இதை யார் உறுதிப்படுத்தணும்? இப்போ உறுதிப்படுத்த வேண்டியவர்கள் இன்னைக்கு மௌனம் காப்பதுனாலதான் இவ்வளவு விஷயங்கள் தொடர்ந்து சர்க்குலேட் ஆயிட்டே இருக்கு. இது யாரு, என்ன, எப்படி, எது எது நடந்துச்சுன்னு. இது அந்த வகையில பதில் சொல்லக்கூடியவர்கள் பதில் சொல்ல வேண்டிய தேவை இருக்கு.
இல்ல, நீங்க சொல்றீங்க அது இந்திய ராணுவம் குறைத்து மதிப்பிட, இது ஓகே, ஒரு இந்தியர்களாக நாம இதை நம்ம பேசிக்கலாம், ஆறுதலாக சொல்லிக்கலாம், இல்ல பெருமையா சொல்லிக்கலாம். ஆனா உலக அளவில் இது கவனிக்கப்படுது. இந்தியாவின் போர் திறமை, இந்தியாவின் விமான படையின் திறமை, இது எல்லாமே வந்து கணக்கிடப்படும் அல்லவா? இது ஒரு உதாரணம். இது எயிட்டி எயிட் ஹவர்ஸ் இது நடந்திருக்குது. இதுல யாருக்கு என்ன லாஸ் ஆனது, எந்த விமானங்கள் எப்படி செயல்பட்டது, அதன் மூலமாக பங்கு சந்தை ஏற்ற இறக்கம் வரைக்கும் நடக்குது, விமானங்கள் விற்பனைகள், ஆயுதங்கள் விற்பனை, இப்படி ஏகப்பட்ட விஷயங்கள் இதுக்கு நடுவில் நடக்கும் பொழுது நாம வந்து இது வந்து நம்ம பெருமையாக பேசி முடிக்க முடியாது தானே?
சரி, அந்த பார்வையில பார்க்க போனாலும் கூட இது உண்மையிலே என்னை பொறுத்த வரைக்கும் நீங்க கேட்டீங்க அப்படின்னா, இப்போ ரெண்டு பெரிய நிறுவனங்கள் இருக்கு. ஒரு நிறுவனம் ஒரு நாட்டுக்கு விமானம் கொடுத்திருக்கு, இன்னொரு நிறுவனம் இன்னொரு நாட்டுக்கு விமானம் கொடுத்திருக்கு. இப்போ இந்த இரண்டு நிறுவனங்களும் வந்து தாங்கள் கொடுத்த விமானத்தை இரண்டு நாடுகளும் களத்துல சோதிச்சு நான் பெரியவனா இல்ல அவன் கம்பெனி பெருசா இவன் கம்பெனி பெருசான்னு காமிச்சிருக்காங்க. அந்த காமிச்சதன் மூலமாக இன்னைக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட நிறுவனம் இன்னைக்கு நாங்க தான் வந்து சுப்பீரியர், இல்லைன்னா அந்த நிறுவனம் சார்ந்த அந்த நாடு நாங்க தான் சுப்பீரியர் அப்படின்னு இன்னைக்கு பறைசாற்றி இருக்கு அப்படின்ற மாதிரியும் கூட இதை புரிஞ்சுக்கலாம். அப்போ இது நிறுவனங்களுக்கு இடையில இப்போ ஆயுதங்கள் வந்து பல மில்லியன் டாலர் கணக்குல, பல ட்ரில்லியன் பில்லியன் ட்ரில்லியன் டாலர் கணக்குல வந்து தொடர்ந்து எல்லா நாடுகளுக்கும் விற்பனையாகி கொண்டே இருக்கிறது ஆயுதம். அப்போ அந்த ஆயுதங்களை விற்பனை செய்யும் பொழுது அந்த நிறுவனங்கள் என்ன சொல்லும்னா, அதை விட இது சிறந்தது அப்படின்னு எப்பயுமே சொல்லி தான் அதை விற்பாங்க. இப்போ ரஃபால இந்தியாவுக்கு விற்கும் பொழுது பிரான்ஸ் என்ன சொல்லுச்சு, கடந்த இருபது ஆண்டுகளாக இந்த rafale விமானத்தை பல நாடுகள் பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க, இதுவரைக்கும் போர்க்களத்துல வந்து இது வீழ்த்தப்பட்டதே கிடையாது. அந்த ப்ராமிஸ்ல தான் அது கொடுத்தது, நமக்கு கொடுக்கப்பட்டது. அப்போ இன்னைக்கு ஒரு போர்க்களத்துல விமானம் வீழ்த்தப்பட்டிருக்கு, அது ரஃபாலா இல்லையான்னு இது வரைக்கும் கன்ஃபார்ம் பண்ணல நம்மளுக்கு. ஆனா இந்த தாக்குதல்ல rafale பயன்படுத்தப்பட்டுச்சானா பயன்படுத்தப்பட்டுச்சு. அப்ப யாரு எது வீழ்த்தப்பட்டுச்சு, ரஃபாலா இல்லையான்னு தெரியல. அப்போ களத்துல போய் இப்ப நான் சொல்றேன்ல, இந்த கம்பெனிகள் விற்கும் பொழுது சொல்லுவாங்க எந்த பலம் ஒன்று பலம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ போர்க்களம்னு வரும்பொழுதுதான் அது பலமா பலம் இல்லையா அப்படின்றத நம்மளால கண்டுபிடிக்க முடியும். அப்படியாக நிறுவனங்கள் சொல்வது உண்மையா இல்லையா அப்படின்றது போர்க்களத்துலதான் தெரிய வரும். போருன்னு இந்த மாதிரியான மோதல் அப்படின்றது ஒண்ணு நடந்தாதான் தெரிய வரும். அப்போ அப்படிப்பட்ட ஒரு மோதல் இன்னைக்கு நடந்திருக்கு. இது வந்து ஒரு பக்கத்துல துரதிருஷ்டவசமான ஒன்று. ஆனா அதே நேரத்துல நாம் நம்முடைய எப்படி நம்ம anil chauhan சொன்னாங்களோ அதே போல இது ஒரு தவறான ஒரு முடிவாக இருந்தால் இதை திருத்திக் கொள்ள வேண்டும். எது தவறான முடிவாக இருந்தா, anil chauhan சொன்ன விஷயம், நாங்க வந்து இனிஷியலா ஒரு சின்ன ஒரு செட்பேக் இருந்தது, பட் அந்த தவறை நாங்க திருத்திக்கிட்டோம், அதுக்கு பிறகு எங்களுடைய தாக்குதல் பலமாக இருந்ததுன்னு சொல்லி சொல்றாரு. அப்போ அதுலயே வந்து நான் இப்ப என்ன சொல்றேன் அப்படின்னா, என்னுடைய புரிதல் என்ன அப்படின்னா, ஒருவேளை rafale வந்து இன்னைக்கு அப்படிப்பட்ட ஒரு பின்னடைவை rafale மூலமாக இந்திய விமானப்படை சந்தித்திருந்தால், இந்திய விமானி திறமையாக இருந்தாலும் கூட rafale விமானத்தின் மூலமாக அந்த பின்னடைவு சந்திக்கப்பட்டிருந்தால் அடுத்து வந்து ரீகன்சிடர் பண்ண வேண்டிய தேவை இருக்கு. ஏன்னா நாம இன்னும் இருபத்தி ஆறு rafale விமானங்கள் வாங்குறதுக்கு ஒப்பந்தம் போட்டிருக்கோம் பிரான்ஸோட. கிட்டத்தட்ட அறுபத்தி மூன்றாயிரம் கோடி ரூபாய்க்கு அந்த ஒப்பந்தம் போடப்பட்டிருக்கு. அறுபத்தி மூன்றாயிரம் கோடி எதுல இருந்து கொடுக்க போறாங்க?
நான் சொன்னேன்ல, ஒவ்வொரு வருஷமும் இந்தியாவினுடைய பட்ஜெட்ல ஒரு மிகப்பெரிய தொகை அப்படின்றது மற்ற எல்லா மினிஸ்ட்ரிஸோட அதிகமான தொகை வந்து ஒதுக்கப்படுவது பாதுகாப்பு துறைக்கு தான். இப்போ நம்முடைய வரி பணத்துல இருந்து தான் அந்த தொகை ஒதுக்கப்படுது. அப்போ நானும் கேள்வி எழுப்பதற்கு எழுப்புவதற்கு என்னுடைய என்னுடைய பாதுகாப்பு சம்பந்தப்பட்டது, நான் இந்தியாவில் இருக்கக்கூடிய குடிமகன், என்னுடைய பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட விஷயமும் கூட. இன்னொரு விஷயம், அந்த ரஃபாலை பற்றி நான் இரண்டாவதுன்னு ஒண்ணு சொன்னேன் பார்த்தீங்களா, அது ரொம்ப முக்கியமான ஒண்ணு. rafale விமானம் வாங்கப்பட்டது அப்படின்றது வாங்கப்பட்டதா இல்லை நம்ம மீது திணிக்கப்பட்டதான்ற கேள்வி இன்ன வரைக்கும் இருக்கு.
அதற்கு நேற்றுக்கே ஒரு வீடியோ நம்ம அரன்சியில போய் போட்டிருக்கிறோம்.
டீட்டெயிலாவே போட்டிருந்தோம். அப்போ rafale விமானம் நம் மீது திணிக்கப்பட்டது அப்படின்ற ஒரு கருத்து இருக்குல்ல, அதற்கு பதில் சொல்லணும்ல. அப்ப திணிக்கப்பட்டது இன்னைக்கு வந்து போர்க்களத்துல பின்னடைவை சந்தித்து இருக்கிறது. ஏன் திணிக்கப்பட்டது, எப்படி திணிக்கப்பட்டது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு குறிப்பிட்ட நிறுவனம் லாபம் பெறுவதற்காக இந்திய அரசின் மீது இந்த விமானம் வாங்க வேண்டும் அப்படின்னு திணிக்கப்பட்டதா அப்படின்ற கேள்வி இருக்குல்ல. அப்போ இந்தியாவுக்கும் டசோன்ற நிறுவனத்துக்கும் பிரான்ஸ் பிரான்ஸ் நாட்டினுடைய டசோ டசோ நிறுவனத்துக்கும் இந்தியாவுக்கும் பிரான்சுக்கும் இடையிலேயே கையெழுத்தான அந்த ஒப்பந்தம் இருக்குல்ல, இரு அரசுகளுக்கும் இடையில கை அந்த ஒப்பந்தத்திலேயே வந்து நார்மலா இது மாதிரியான உபகரணங்கள் வாங்கும் பொழுது மற்ற நாடுகளோடு போடக்கூடிய ஒப்பந்தத்திலிருந்து நிறைய விதிகள் மீறப்பட்டிருந்ததை எல்லாருமே சுட்டி காமிச்சிட்டாங்க.
ஈவன் காங்கிரசுடன் காங்கிரஸ் அரசு இருந்த பொழுது இருந்த ஒரு சில விதிமுறைகள் கூட இதுல வேற மாதிரி மாற்றப்பட்டது.
விதிமுறைகள் மீறப்பட்டது, டெக்னாலஜி டிரான்ஸ்பர்ல சில விதிமுறைகள் மீறப்பட்டது, விமானத்தினுடைய விலையில விதிமுறைகள் மீறப்பட்டது, விமானத்தில் பொருத்தக்கூடிய அந்த ஆயுதங்கள் இருக்குல்ல, ஏவுகணைகள், அதை பொருத்துவதில் இருக்கக்கூடிய விதிமுறைகள் மீறப்பட்டது. இந்தியாவில் எந்த நிறுவனத்தோடு இவங்க ஒப்பந்தம் போட போறாங்க, ஹெச்ஏஎல்லா இல்ல அனில் அம்பானியோட நிறுவனமா அப்படின்னு பார்க்கும்போது காங்கிரஸ் போட்ட ஒப்பந்தம் ஹெச்ஏஎல், இந்தியாவினுடைய பொதுத்துறை நிறுவனம். ஆனா இவங்க போட்டது அனில் அம்பானியோட நிறுவனம். அனில் அம்பானி நிறுவனத்திற்கு ஏதாவது முன் அனுபவம் இருக்கா இந்த மாதிரியான விமானங்களை தயாரித்து, அதுவும் போர் விமானம், இந்தியாவுடைய பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம். அப்ப அப்படிப்பட்ட நிறுவனம் எந்த ஒரு அனு முன் அனுபவமும் இல்லாத அந்த நிறுவனத்தை வந்து ஹெச்ஏஎல்ல தவிர்த்து விட்டு, ஹெச்ஏஎல் கிட்டத்தட்ட ஐம்பது வருஷம் பாரம்பரியம், அறுபது வருஷம் பாரம்பரியம் இருக்கு, அந்த நிறுவனத்தை தவிர்த்து விட்டு அனில் அம்பானி நிறுவனத்துக்கு போய் அந்த ஆஃப்செட் கான்ட்ராக்டை கொடுத்தாங்க. எப்படி கொடுத்தாங்க? இப்படி பல கேள்வி இருக்கு. ரொம்ப முக்கியமான அதுல இருக்கக்கூடிய கேள்வி என்னன்னா, இப்படியாக ஒரு நாட்டுல இருந்து இன்னொரு நாடு பாதுகாப்பு உபகரணங்கள் வாங்கினா மிடில் மேன்னு யாரும் இருக்கக்கூடாது. அந்த மிடில் மேன் இருந்தா என்ன நடக்கும் அப்படின்னா, நம் மீது அந்த வெப்பன் திணிக்கப்படுது, வாங்குறதுக்கு திணிக்கப்படுது. மிடில் மேனுக்கு இடையில நிறைய பணம் அந்த நிறுவனத்தால் கொடுக்கப்படுது. அந்த நிறுவனத்தால் அந்த பணம் கொடுக்கப்பட்டதுனால இந்த மிடில் மேன் என்ன பண்றாரு, இந்தியாவில் இருக்கக்கூடிய ராணுவ அதிகாரிகள் இவங்கள்ட்ட எல்லாம் வந்து பேசி கீசி, இல்லைன்னா அரசு அதிகாரிகள்ட்ட பேசி,
இந்திய அரசின் பா இந்தியாவோட பாதுகாப்பில் குறுக்க ஒரு கௌசிக் ஓடிக்கொண்டிருக்கிறார்.
ஆமா அவர் வந்து எப்படியாவது இந்த விமானத்தை வாங்குங்கன்னு ஏதோ ஒரு ஒரு இன்ஃபுளுன்ஸ் பண்றாரு அப்படின்றது மாதிரி அர்த்தம். அப்படி ஒரு விஷயம் எதிர்காலத்துல கண்டுபிடிச்சா அதை பற்றி விசாரணை நடத்த தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு இந்த கரப்ஷன் கிளாஸ்ன்னு ஒண்ணு இருக்கு, அந்த கரப்ஷன் கிளாஸே தூக்கிட்டாங்க,
ஓ, அதுலயும் திருத்தம் பண்ணிட்டாங்க.
அதுலயே திருத்தம் பண்ணிட்டாங்க. அப்படிப்பட்ட ஒரு விஷயம் பிற்காலத்துல வெளியில வந்தா அதை பற்றி விசாரிப்பது தொடர்பான கைட்லைன்ஸை கொடுக்கக்கூடியதான் கரப்ஷன் கரப்ஷன் கிளாஸ், அதையே தூக்கிட்டாங்க.
இந்தியாவுக்குள்ள இருக்கு நிகழ்வுகள் இதெல்லாம் இருக்கட்டும், ஏன் anil chauhan அவருக்கு வந்து முப்படைகளின் தளபதிக்கு வந்து இந்திய ஊடகங்களில் இது குறித்து பேசுறதுக்கு முடியல? இதை வந்து வெளிநாட்டு ஊடகத்திலிருந்து ஒருத்தர் கேட்டு அவர்களிடம் இவர்கள் பதில் சொல்ல அளவுக்கு இருக்குது. இந்திய ஊடகங்கள் கேட்கவே இல்லையா?
இல்ல இல்ல பத்திரிகையாளர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரியான சந்தர்ப்பம் கிடைத்தால் கேட்பதற்கு தயாராக தான் இருப்பாங்க. ஆனா இன்னைக்கு பத்திரிகையாளர்கள் ஒரு தரப்புல இன்னைக்கு பாஜகவினுடைய ஒட்டுமொத்த ஆதரவாளர்களாக மாறி இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. ஏன்னா அது கோடி மீடியான்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு ஹிந்தி ஆங்கில ஊடகங்கள் அதுல பணியாற்றக்கூடிய இந்த பிரைம் டைம்ல வந்து ஷோ பண்ணக்கூடிய இல்லைன்னா அந்த நிறுவனத்தினுடைய தலைவர்களாக இருக்கக்கூடியவர்கள் எல்லாருமே இன்னைக்கு பாஜகவினுடைய ஒரு கட்சி காடு வாங்காத கட்சி உறுப்பினர்களா இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. இன்னொரு தரப்பை பொறுத்த வரைக்கும் கேள்வி கேட்பதற்கு தயாராக இருக்கிறது. அப்படி கேள்வி கேட்கக்கூடிய நபர்கள் இன்னைக்கு எப்படியாக இந்த பாஜகவினரால் டார்கெட் செய்யப்படுறாங்க, அவங்க எப்படி வந்து ட்ரோல் பண்ணப்படுறாங்கன்றதை நம்ம பார்க்கிறோம். இப்போ விஜிதா சிங்னு சொல்லிட்டு இந்த ஹிந்துவோடைய ரிப்போர்ட்டர் அவங்க தான் வந்து எழுதுறாங்க இந்த விஷயம். அதாவது இந்திய விமானம் வீழ்த்தப்பட்டதான்ற மாதிரியான தகவல் தொடர்ந்து வரும். தொடக்கத்துல வரும் பொழுது அதை வந்து அவங்க ஒரு செய்தியாக எழுதுறாங்க. அவங்களுக்கு இருக்கக்கூடிய சோர்ஸை பயன்படுத்தி அவங்க செய்தியாக எழுதுறாங்க. ஆனா அந்த செய்தியை எழுதின ஒரே காரணத்திற்காக எப்படி வந்து இந்தியா பாகிஸ்தான் இடையே போர் நிறுத்தம் அப்படின்ற தகவலை சொன்ன விக்ரம் மிஸ்ரி, வெளியுறவுத்துறை செயலாளர் விக்ரம் மிஸ்ரி மேல எப்படி பாஞ்சாங்களோ இதே மாதிரி கிடைத்த தகவலை வந்து செய்தியாக எழுதின இந்த பத்திரிகையாளர் மீது அவ்வளோ ட்ரோல், எல்லாமே பாஜக ஆதரவாளர்கள். அந்த செய்தி கடைசியில இந்து வந்து நீக்குது.
அன்றைக்கு நீக்கப்பட்டது. ஆனா இன்றைக்கு வந்து
இன்னைக்கு வந்து பாருங்க, அன்னைக்கு போட்ட செய்தி உண்மையா இல்லையா? இன்னைக்கு வந்து ராணுவத்தினுடைய தலைமை தளபதியே சொல்றாரு, ஆமா அப்படி ஒண்ணு நடந்துச்சு அப்படின்னு சொல்லி. டைரக்டா அந்த ஃபிளைட் விழுந்துச்சுன்னு சொல்லாட்டினாலும் இனிஷியல் செட்பேக்ஸ் இருந்துச்சு அப்படின்றத அவர் ஒத்துக்கிறாரு. செட்பேக்னா என்னது, எங்க இருந்து நடந்துச்சு, இப்படிதான் நடந்திருக்க வாய்ப்பு இருக்கு. ஸோ அப்போ இன்னைக்கு அவர் சொல்றாரு. அப்போ நீங்க கேட்ட கேள்வி கேட்பதற்கு தயாராகத்தான் இருக்கிறாங்க, பட் அதற்கான வாய்ப்பு கிடைக்கல. ஆனா வாய்ப்பு கிடைத்து கேள்வி எழுப்பக்கூடியவர்கள் இப்படியாக இந்த பாஜகவினுடைய ஆதரவாளர்களா அந்த ட்ரோல் ஆர்மியால இப்படியாக டார்கெட் பண்ணப்படுறாங்கன்னு நம்ம பாக்குறோம்.
இதை வந்து இனிமே jaishankar வெளியுறவுத்துறை அமைச்சர் லேசர் கண்ணு வச்சிருக்கிற அவர் ரொம்ப பெருமையா பரப்பப்படுற jaishankar அவர் வந்து இது எப்படி இனி டெலிவரி பண்ணுவார்? இனி மற்ற நாடுகளுடன் உறவுகளில் இல்லை மற்ற நாடுகள் இது குறித்து கேட்கப்படும் விளக்கங்களில் இது இதை எப்படி சொல்லுவார், இல்லை எப்படி ஃபேஸ் பண்ணுவார்?
இப்போ jaishankar பொறுத்த வரைக்கும் இதை எப்படி கையாளுவார் அப்படின்றதுக்கு சமீபத்தில் ஒரு நெதர்லாண்டை சேர்ந்த ஒரு செய்தி நிறுவனம் அதுல வந்து அவர்கிட்ட இந்த போர் நிறுத்தத்திற்கு யார் காரணமாக இருந்தது அப்படின்னு கேட்கும் பொழுது யூஎஸ் எங்க இருக்கு அப்படின்னா யுனைடெட் ஸ்டேட்ஸ்ல இருக்கு அப்படின்ற ஒரு யாருக்குமே தெரியாத ஒரு தகவலை சொன்னார்ல, அதே மாதிரிதான் இதை கையாளுவார், கையாள முடியும். ஏன்னா இப்ப இருக்கக்கூடிய சூழல் அப்படிதான். அப்போ எதற்கு இவ்வளவு விஷயங்களை மறைக்கிறார்கள்? இதை சப்பக்கட்டு கட்டுறதுக்கு இன்னைக்கு சாணக்கியா வரைக்கும் களம் இறங்கியிருக்கு.
ஆமா, தமிழ்நாட்டில் தான் முதல்ல அந்த நெரட்டிவ் செட் பண்ணப்படுறது மாதிரி இருக்குது.
அண்ணாமலை அதுக்கு வந்து ஒத்து ஊதுறாரு. ஆமா ஆமா, மயிலாப்பூர்ல நடந்த மயிலாப்பூர்ல நடந்த கூட்டம் அங்கு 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 அப்படியான ஒரு கூட்டம் நடக்கிறது அப்படின்றது ஒரு சகஜமான ஒரு விஷயம்.
நேற்று மயிலாப்பூரில் நடந்திருக்க ஒரு நிகழ்ச்சி.
அப்படியே அந்த கூட்டமும் நடந்திருக்கு. அதுல பேசப்படக்கூடிய விஷயங்களை தான் மறுபடியும் நம்ம சொல்றது என்ன அப்படின்னா, இந்த உண்மை ஏன் தெரியணும் அப்படின்னா, நம்முடைய பாதுகாப்பு அதுல சம்பந்தப்பட்டிருக்கு, இப்போ நம்முடைய வரிப்பணம் அதுல சம்பந்தப்பட்டிருக்கு, இந்த மாதிரி பல விஷயங்கள் நமக்கு அதுல சம்பந்தப்பட்டிருக்கு. அப்புறம் இதில் ஊழல் நடந்ததா நடக்கலையா அப்படின்ற கேள்விக்கான பதிலும் அதுல அடங்கியிருக்கு. இன்னைக்கு பிரான்ஸ் சொல்லுது, பிரான்ஸ் வெளிப்படையாக சொல்லுது, பிரான்சினுடைய அரசு சொல்லுது, அப்படிப்பட்ட ஒரு விஷயம் நடந்ததா இல்லையான்றது தொடர்பாக நாம் இந்திய அரசோடு கலந்து பேசிக்கிட்டு இருக்கோம், அது பற்றியான தகவலை சொல்றோம் அப்படின்ட்டு. சமீபத்தில் நடந்த ஒரு பிரஸ் மீட்ல பிரான்ஸ்ல இந்த கேள்வி எழுப்பியிருக்கிறாங்க, rafale வந்து வீழ்த்தப்பட்டதா அப்படின்றது தொடர்பாக. அப்போ அவர் சொல்றாரு, இந்திய அரசோட டச்ல இருக்கோம், நாங்க போதுமான தகவலை வாங்கிக்கிட்டு இருக்கோம், அவங்கள்ட்ட என்ன வரைக்கும் சொல்லலை அப்படின்னு அவங்க சொல்றாங்க.
அவங்கள்ட்டே சொல்ல. ஓகே,
ஸோ நாங்கள் வந்து தகவல் கிடைச்ச பிறகு, முழுசா கிடைச்ச பிறகு அதை பற்றி தகவலை சொல்லுவோம் அப்படின்னு சொல்லி.
இல்ல இவர் சொல்லியே ரெண்டு நாள் ஆயிடுச்சு. முப்படை தளபதி சொல்லி, ஒன்று முப்படை தளபதி சொன்னதுக்கு மறுப்பு தெரிவிக்கலாம், இல்ல ஆமான்னு சொல்லலாம். இது வரைக்கும் அபிஷியலாக ராணுவ சைட்ல இருந்தும், டிஃபென்ஸ் மினிஸ்ட்ரி சைட்ல இருந்தும், அப்புறமா பிரதமர் சைடு இருந்தும், jaishankar சைடு இருந்தும், எந்த பக்கமும் குறைந்தபட்சம் அந்த மாநில அளவில் இருக்கிற தலைவர்கள் கூட இது குறித்து எந்தவித கருத்துக்களும் பாரதிய ஜனதா கட்சியிலிருந்து வரல. ஏன் இந்த மௌனம்? இந்த
என்ன நீங்க மௌனன்றீங்க? நீ தான் சொன்னீங்க முந்தா நேற்று வந்து மயிலாப்பூர்ல கூட்டம் நடந்துச்சுன்னு.
ஆமா, அவங்க சொல்ற அவங்க தம்
அவங்க தானே இப்ப முக்கியமான ஆட்கள், அவங்க தானே சொல்லணும். இன்னைக்கு rafale வாட்சை எப்படி வாங்கினேன் அப்படின்றதுக்கு அண்ணாமலை இது வரைக்கும் பதில் சொல்லலைல்ல, அது வரைக்கும் அந்த கேள்வி இருக்குது. இன்னைக்கு ஏன் வந்து அண்ணாமலை இறங்கி நின்று வந்து அப்படி ஒண்ணு நடக்கவே இல்லைன்னு பேசுறாரு? கையில கட்டிருக்க rafale வாட்ச் அதை பேச வைக்குது. ஏன் சாணக்கியா வந்து இப்படிப்பட்ட ஒரு கூட்டத்தை முதல்ல நடத்த வேண்டிய தேவை இருக்கு? நீங்க கேட்டீங்களா ஒரு லிஸ்ட், அவங்க பேச மாட்டாங்க, ஆனா இவங்க பேசுவாங்க. இவங்க பேசுவதின் மூலமாக அவர்கள் பேசியதாக இந்த தகவல் கொண்டு போய் சேர்க்கப்படும்.
இல்ல இது வந்து மக்கள் மனதில் நேரட்டிவ் செட் பண்றாங்க, அது ஒரு அது புரிகிறது.
நரேட்டிவ் செட் பண்றாங்க, அதுதான் அபிஷியலா நடக்காது. நீங்க ஆனா அனில் சௌஹானை பொறுத்த வரைக்கும் ஒரு தடவை பேசலைங்க, அவர் அடுத்து திருப்பி ராய்டர்ஸ்ல பேசும்போது அதே விஷயத்தை கன்ஃபார்ம் பண்ணிட்டார். அது ஸ்லிப் ஆஃப் the டங்லாம் கிடையாது, தெரியாம ஏதோ வாய் தவறி அதை சொல்லலை. அவர் கரெக்டா அது அரசோட ஸ்டாண்ட் அதான் தானே இருக்கணும். இப்போ அவர் அதை தானே சொல்றாரு. வெறும் நம்ம இவரை மட்டும் தான் பேசிட்டு இருக்கோம். ஆஹ் அமர்பிரீத் சிங் அப்படின்னு சொல்லிட்டு இந்தியாவினுடைய விமானப்படையினுடைய தளபதி, அவர் ஒரு ரொம்ப முக்கியமான விஷயத்தை சமீபத்துல பேசியிருக்கிறாரு. நான் சொல்றது ஆப்ரேஷன் சிந்தூர் நடந்ததற்கு பிறகுதான். அவர் வந்து விமானப்படை கொள்முதல், நம்ம சொல்றது வெப்பன் வாங்குறது இல்லைன்னா விமானப்படைக்கு தேவையான உபகரணங்களை வாங்குறது அப்படின்றது அதெல்லாம் எதுவுமே ஆன் டைம்ல நடக்கிறது இல்லைன்ற ஒரு குற்றச்சாட்டை வெளிப்படையாக அவர் முன் வச்சிருக்கிறாரு. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, எனக்கு இன்னைக்கு தேவைன்னா இன்னைக்கு இன்னைக்கு தான் தேவை, இதை வந்து நாளைக்கு கொடுத்தா எனக்கு அது பயன்படுத்த முடியாது அப்படின்ற. ஸோ அப்படியாக நாம வந்து போடக்கூடிய ஒப்பந்தத்துல ஒரு குறிப்பிட்ட டைம்ல வந்து டெலிவரி பண்ணணும் அப்படின்னா எதுவுமே அந்த குறிப்பிட்ட டைம்ல நடக்கிறது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவரு விமான விமானப்படையினுடைய தளபதி அவர் சொல்றாரு. அப்பனா என்னன்னா, இன்னைக்கு என்னைக்கு வந்து தாக்குதல் நடக்கும், சொல்லி வச்சுட்டு நடக்குமா, சொல்லி வச்சுட்டு தான் இந்திய விமானப்படை தயாரா இருக்கணுமான்னு பார்த்தீங்கன்னா முடியாது. நமக்கு நம்ம என்னைக்காவது எதிர்பார்த்தோமா பஹல்காம்ல இப்படி ஒரு தாக்குதல் நடக்கும், அதற்கு பிறகு ஆப்ரேஷன் சிந்தூர்னு ஒன்று நடக்கும்ட்டு ஒரு போன மாசத்துல நம்ம யோசிச்சு பார்த்திருப்போமா? அப்போ எல்லாமே இப்படியாகத்தான் உடனடியாக நடக்க வேண்டிய தேவை இருக்கும். அப்போ அந்த தேவையின் அடிப்படையில தயார் நிலையில் இருக்க வேண்டியது இந்தியாவினுடைய அரசினுடைய, இந்திய பாதுகாப்பு படையினுடைய மிக முக்கியமான கடமை. ஸோ அந்த கடமையிலிருந்து இங்கு அந்த கடமை இன்னைக்கு உணரப்பட்டிருக்கா அப்படின்றதுதான் ரொம்ப முக்கியமான கேள்வி இந்த எல்லா எபிசோடையும் வச்சு பார்க்கும் பொழுது.
இன்று நம்மோடு கலந்து கொண்டு பல முக்கியமான விஷயங்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
வாய்ப்புக்கு நன்றி.
மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம் நண்பர்களே.